ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோன்னு உங்களுக்கு தமிழில் பார்க்கும்போதே வந்து தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி இந்த வருஷம் எங்கள் வீட்டு தீபாவளி செலிப்ரேஷன் வீடியோ தான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த வருஷம் தீபாவளி உங்கள் எல்லாருக்கும் வந்து எப்படி போச்சுங்கிறத வந்து சொல்லுங்கள். எங்களுக்கு இந்த வருஷம் தீபாவளி மழையில் தாங்க வந்து போச்சு. அன்றைக்கி காலையில் வந்து ஒரு ஏழரை மணிக்குள்ளேயே வந்து படைச்சிடலாம் அப்படி பிளானில் தான் நைட்டு போய் படுத்தோம். ஆனால் நைட்லேருந்து செம்ம மழைங்க, விடவே இல்லை. இன்னமும் மழை பெஞ்சிட்டு தான் வந்து இருக்குது. காலையில் எழுந்திருக்கவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஒரு அஞ்சே முக்கால் போல் தான் வந்து எழுந்திருச்சு வெந்நீர் போட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து நான் குளிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டு வந்து போயிட்டு போயிட்டு வந்துகிட்டே தான் வந்து இருக்குது. கரண்ட் இருக்கும் போதே வந்து ஹீட்ரு போட்டு விட்டு எல்லோரையும் வந்து குளிக்க சொல்லணும். அதான் வந்து பசங்களெல்லாம் வந்து எழுப்பணும். எழுந்திரிச்சது கொஞ்சம் லேட்டுங்கிறதுனால ஏழரை மணிக்குள்ளெல்லாம் வந்து படைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ராவு காலம் கழித்து தான் ஒம்பது மணிக்கு மேலே தான் வந்து படைக்கணும். அதனால் ரிலாக்ஸாக பொறுமையாக தாங்க வந்து என்னோடய வேலையை வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். என்ன ஒன்று மழை பெஞ்சிக்கிட்டே நச நச நசன்ட்டு இருந்தது. நான் நைட்டே வந்து பிளான் பண்ணியிருந்தேங்க, இப்படி ஏழு ஒரு நாலு மணி போலெல்லாம் எழுந்திரிச்சு ஒரு ஆறு மணி போல் எல்லா வேலையும் வந்து முடிச்சுட்டு ஏழரை மணிக்குள்ளெல்லாம் படைச்சிட்டு வெடியெல்லாம் வெடிச்சிக்கலாம், புது ட்ரெஸ்லாம் போடலான்னு பிளான் பண்ணிட்டு படுத்தேன். எல்லாமே இந்த மழை சொதப்பிடுச்சு. பார்த்திங்கன்னா இப்போ கரண்ட்டும் வந்து போயிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து அடுப்பில் வந்து பால் வச்சுருக்கிறேன். ஏஞ்சி போய் பசிக்க ஆரம்பிச்சிச்சு. ஒரு காஃபி குடிச்சா தான் அடுத்த வேலை சுறுசுறுப்பாகும். நேற்று நைட்டு வந்து இட்லிக்கு மாவு அரைச்சதுங்க, நல்லா பொங்கிடுச்சு. இது கிண்டி விடலான்னா பொங்கி கீழே ஊற்றிடும். பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிக்கிட்டே தாங்க இருக்குது. கொஞ்சம் கடுப்பாக தான் இருந்தது. கரண்ட்டும் வர போயிடுச்சு. வேலை செய்கிற இன்ட்ரெஸ்ட்டே வந்து இல்லை. குளிச்சது அதுவும் ஒரு மாதிரி கசகசன்ட்டு வேறு வேறு இருந்தது. நேற்றே வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க இன்றைக்கி படைக்கிறதுக்கு என்னென்ன பலகாரம் பண்ணலான்னு சொல்லிட்டு. நல்ல வேளை வடைக்கில் வந்து ஊற வைக்கல. நான் வடைலாம் பிளான் பண்ணவே இல்லை. வடைக்கு பிளான் பண்ணியிருந்தேன்னா கொஞ்சம் இன்னும் டென்ஷன் ஆகிருக்கும், மாவு அரைக்கிறது கஷ்டமாக இருந்திருக்கும். ஏன்னா வடை ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அண்ணன் அண்ணிலாம் வந்து என்னப்போ சுட்டதுனால வடை வேணான்னு சொல்லிட்டேன் நான். சுழியன் பஜ்ஜி மட்டும் வந்து போட்டுக்கலாம் தான் பிளான் பண்ணியிருந்தேன். அதனால் வந்து வடைக்கு வந்து ஊற வைக்கல. மணி பார்த்திங்கன்னா ஆறு நாற்பது ஆகுது.
இதில் வந்து இட்லி சாம்பாருக்கு உருளைக்கிழங்கு பருப்பு வச்சாச்சு. இதில் வந்து கடலை பருப்பு சுழியனுக்கு வச்சுட்டேன். இது பொறுமையாக வெந்துட்டுருக்கும். நம்ம காஃபி குடிச்சிட்டு நல்ல வாசலில் மட்டும் வந்து கோலம் போட்டுட்டு பூஜை அறையில் விளக்கேற்றிட்டு சுவாமி படத்தை வச்சிட போகிறேன்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு போயிட்டு வரும்போது நம்ம மேல்மருவத்தூர் வந்து போயிட்டு வந்தோம் இல்லைங்களா. அங்கே வந்து நான் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மன் ஃபோட்டோ வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இன்றைக்கி தீபாவளி அதுமா வந்து நம்ம பூஜை அறையில் வந்து அம்மன் ஃபோட்டோ வைக்கலான்ட்டு தான் நான் இவ்வளோ நாளாக வந்து வாங்கிட்டு வந்த சுவாமி படத்தை அப்படியே வந்து வச்சுருந்தேன். இன்றைக்கி தான் வந்து பூஜை அறையில் அம்மன் ஃபோட்டோ வச்சு சாமி கும்பிட்டுலான்ட்டு வந்து இருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நிலவாசலில் தான் வந்து தொடச்சி விட்டுட்டு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமா பூஜை ஷெல்ஃப்லேயும் வந்து கோலம் போட்டுட்டு விளக்கேற்றிட்டு நல்லெண்ணெயும் சேக்காவும் வந்து இருக்குது. அதை மட்டும் வந்து வச்சு சூடம் காமிச்சிட்டோம்னா பசங்க ஏஞ்சாங்கன்னா வந்து லைட்டாக சாசருக்கு எண்ணெய் வச்சு வந்து குளிச்சுப்பாங்க.
நான் சும்மா குளிக்கும் போது சாஸ்திரத்துக்கு சும்மா ரெண்டு சொட்டு மட்டும் வச்சுக்கிட்டேங்க. நான் எண்ணெய் தேய்ச்சி குளித்தாலும் எனக்கு வந்து சளி பிடிச்சிக்கும், ஒத்துக்காதுங்கிறனால நான் அவ்வளோ சீக்கிரம் நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்க மாட்டேன். இந்த ஃபெஸ்டிவலுக்குலாம் வந்து ஊருக்கு போனால் தாங்க வந்து நல்லாயிருக்கும். நாங்கள் இப்போ தான் போயிட்டு வந்ததுனால தான் இந்த தீபாவளிக்கு வந்து போகலை. அம்மா வீட்டு சைடில் வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி வந்து ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடிலேருந்து பலகாரம் சுட ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. இருந்தாலும் தீபாவளிக்கு முத நாள் இந்த முறுக்கு மெயினாக, அதுக்கப்புறம் அதிரசெல்லாம் வந்து நைட்டே வந்து ஒரு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் முழிச்சிருந்து அதெல்லாம் சுட்டு வச்சு படுத்துட்டு விடியற்காலம் ஒரு நாலு மணி போலலாம் வந்து எழுந்திரிச்சு காலையில் படைக்கிறதுக்கு இந்த ரெண்டு வகையான வடை, அப்புறம் பணியாரம், சுழியம். மெயினாக தீபாவளினால சுழியம் வந்து இருக்குங்க. சுழியம் வந்து செய்வாங்க. அப்புறம் இட்லி, சாம்பார், சட்னின்ட்டு எல்லாம் வந்து பண்ணுவாங்க. செஞ்ச எல்லா பலகாரம், அதுக்கப்புறம் இப்போ சுட்ட வடை, பணியாரம், அதுக்கப்புறம் புது ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் எண்ணெய், சீயக்காய், வெடி, இது எல்லாமே வந்து சாமி படத்துக்கு முன்னாடி வந்து வச்சு படைச்சிட்டு அதுக்கப்புறமா தாங்க வந்து குளிக்கிறது. அடுப்பில் வந்து வேலை முடிஞ்சதுக்கப்புறம் வந்து விறகு அடுப்பில் தான் பண்ணுவாங்க. சுடு தண்ணி வந்து போட்டு விட்டுருப்பாங்க. அவங்கவுங்களும் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா அப்பா அம்மா வந்து புது ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க. காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி புது ட்ரெஸ்ஸு கூடவே வந்து பணமும் வச்சு கொடுப்பாங்க தீபாவளி காசுன்னு சொல்லிட்டு. அதையும் வாங்கிட்டு புது ட்ரெஸ் போட்டுட்டு வெடியெலாம் வெடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து சாப்பிட்றது. எங்கள் சைட்லலாம் அப்படி தான் வந்து பண்ணுவோம். மாமியார் வீட்டு சைடும் அப்படி தான் வந்து பண்ணுவாங்க. இங்கே நான் அப்படியே ஆப்போசிட்டாக தாங்க வந்து நான் பண்ணுறது. காலையில் ஏஞ்சதுமே வந்து குளிச்சிருவேன். அதுக்கப்புறமா வந்து சுவாமி படத்துக்கிட்ட விளக்கேற்றிட்டு எண்ணெய் சேக்காலாம் வச்சு படைச்சிட்டு பசங்களெல்லாம் குளிக்க சொல்லிவிட்டு அதுக்குள்ளே வந்து நான் பலகாரம் செய்கிறது, இந்த டிஃபன் செய்கிற வேலையெல்லாம் வந்து முடிச்சிடுவேன். எல்லாத்தையும் அப்புறம் வந்து படைக்கிற இடத்துட்டு வச்சு ட்ரெஸ்ஸு வெடியெல்லாம் வச்சு படைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து பட்டாசு போய் வெடிக்கிறது. மழையில் கரண்ட்டு போயிட்டு போயிட்டு வந்து தாங்க இருந்தது. நான் நிலவாசல் வேலை பண்ணிகிட்டு இருக்கும்போது சாதனப்பா வந்து தேங்காய் மட்டும் கொஞ்சம் கீனி வைக்க சொல்லியிருந்தேன். நேற்றே வந்து மறந்துட்டேன். நேற்றே கீனி வச்சுருந்தேன்னா ஏஞ்சதுமே அதை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு வச்சுருப்பேன். அதை மறந்துட்டேன். சாதனப்பா இப்போ தான் வந்து தேங்காய் உடச்சி கொடுத்து கீனி வச்சுருந்தாங்க. சரி, அதை கரண்ட்டு போகிறதுக்குள்ளே மிக்ஸி ஜாரில் போட்டு வச்சுருவோம், இந்த கடலை பருப்புலாம் வந்து மிக்ஸி ஜாரில் வந்து போட்டு எடுத்துருவோம்னு நினச்சிட்டு தாங்க வந்து மிக்சியை ஆன் பண்ணேன். அதுக்குள்ளே டக்குன்னு கரண்ட்டு போயிடுச்சு. அப்போ போன கரண்ட்டு ஒரு பதினோரு மணி போல் தாங்க வந்தது. நானும் வந்து ஒரு எட்டு மணி வரைக்குமே வெயிட் பண்ணி பார்த்தேன், கரண்ட்டு வருமா வருமான்ட்டு. வர மாரி ஐடியா இல்லை. அப்புறம் பசங்களும் வந்து குளிச்சதுக்கப்புறம் பசிக்குதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஒம்பது மணி போல் தான் வந்து படைக்க போகிறோம், லேட் பண்ணால் வந்து சரி வராதுன்ட்டு கரண்ட்டு எதிர்பார்த்தா வேலைக்கு ஆகாதுன்னு அப்புறம் கடகடன்ட்டு அந்த கடலைப்பருப்பு தண்ணி வடிகட்டிட்டு அந்த இடிக்கிற கல்லாலே நல்லா மசிச்சு விட்டுட்டேன். தேங்காய் கீனி வச்சுருந்தாங்க இல்லைங்களா, அதை வந்து இந்த காய் சீவுற கட்டையில் வந்து நல்லா சீவிக்கிட்டேன். அதுக்கப்புறமா அதில் வெல்லம் ஏலக்காய்லாம் தட்டி போட்டு அடுப்பில் வச்சு நல்லா கொஞ்சம் கெட்டியாகிற அளவுக்கு வந்து கிளறி விட்டு ஆற வச்சு உருண்டிக்கிட்டு அதுக்கப்புறமா தான் சுழியம் போட்டேன். அதுக்கப்புறம் வந்து பஜ்ஜி வந்து போடணும், அவ்வளோதான். பஜ்ஜி ரொம்ப ஈஸி தான். இந்த வேலையை முடிச்சுட்டு பஜ்ஜிக்கு வந்து ஒரு வாழைக்காய் வந்து சீவி வச்சுட்டு மாவு வந்து கரைச்சி வச்சுட்டேன். நல்ல வேளை வடைக்கு வந்து ஊற வைக்கலைங்க. வடைக்கு ஊற வச்சுருந்தேன்னா தூக்கி ஃப்ரிட்ஜில் தான் வந்து வச்சுருந்துருக்கணும். நான் நல்ல வேளை அதை பிளான் பண்ணியிருந்தேன் செய்ய வேண்டான்ட்டு. ஏன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி தானே செஞ்சு சாப்பிட்டோம், எதுக்கு சும்மா எதுக்கு செஞ்சுக்கிட்டு அப்படிங்கிறனால நான் செய்யலை. வேஸ்ட்டாக தான் ஆகும் செஞ்சாலும்.
இந்த மே வேலையெல்லாம் முடிக்கிறது எனக்கு ஒரு எட்டரை மணி போல் ஆகிடுச்சிங்க. சாதனா மட்டும் தான் நான் வந்து குளிக்காமல் இருந்தேன். கரண்ட்டு வர வரும்னு பார்த்தா வர மாதிரி தெரியல. சரி, அப்போ நான் அவளுக்கு மட்டும் அடுப்பில் வந்து சுடு தண்ணி வந்து போட்டு விட்டுருந்தேன். இன்னொரு அடுப்பில் வந்து இட்லி வெந்துட்டு இருந்தது. வந்து பார்த்திங்கன்னா சுழியனும் பஜ்ஜி வந்து போட்டுட்டோம்னா வேலை முடிஞ்சது. சட்னிக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தேங்க. சட்னி கரண்ட்டு வந்தால் வந்து அரைச்சிக்கலாமேன்ட்டு. ஆனால் கரண்ட்டே வரல. அப்புறம் அன்றைக்கி சட்னி கூட அரைக்கலை. சாதனாப்பாக்கு எப்போதுமே இட்லி சாம்பார் வச்சாலே கூட தேங்காய் சட்னி வந்து அரைக்கணும். அன்றைக்கி சட்னி அரைக்கவே முடியல. படைச்சி முடிகிற வரைக்குமே கரண்ட்டும் வரல, மழையும் இருந்துக்கிட்டே தாங்க இருந்தது. மழை இல்லைன்னா கூட நான் மேலே போய் குடக்கில் அரைச்சிட்டு வந்திருப்பேன் சட்னி.
பசிக்குதா?
அதை தான் வந்து அரைக்கிறதுக்கு முடியல. எங்கள் வெற்றி வேறு பசிக்குது பசிக்குன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டான். அவனுக்காகவே அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த வருஷம் தீபாவளி காலை டைமில் எப்படி போகுன்ட்டு வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. ரொம்ப போர் அடிச்சிச்சு, ரொம்ப டென்ஷன் ஆகிடுச்சி கரண்ட்டே இல்லாமல். அப்புறம் படைச்சி முடித்து சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு ரொம்ப ஒரு பத்து மணி இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் மழை விட்டுதுங்க. அதுக்கப்புறம் வந்து மழையே வந்து இல்லை, இடையில சும்மா லைட்டாக தூருச்சு. அப்புறம் வந்து மழை இல்லைங்க. ஈவினிங்கில் வந்து நல்லா சூப்பராக வந்து போச்சு. ஆனால் கரண்ட்டு தாங்க வரல. பசங்களும் ரொம்ப வந்து கடுப்பாக இருக்குதுன்னு வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, போர் அடிக்குதுன்ட்டு. வெளியிலையும் போகிறதுக்கு முடியல எங்கேயுமே. காலையிலே படைச்சி சாப்பிட்டுட்டு இங்கே நம்ம லக்ஷ்மி குபேர கோயிலுக்கு வந்து எப்போதும் தீபாவளி டைமில் வந்து போகுவோம். இங்கே ஊரில் சென்னையில் இருந்தோம்னா அங்கே போகலான்ட்டு தான் பிளான் பண்ணியிருந்தோம். அப்புறம் எனக்கு இந்த டென்ஷன்லேயே இந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா எனக்கு என்னமோ வந்து தோணவே இல்லைங்க, போகவே இல்லை. வேணாம், ஈவினிங்காக முடிஞ்சால் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அன்றைக்கி வந்து கோயிலுக்கே வந்து போகலை. தீபாவளி அதுமா வந்து கோயிலுக்கு போகாமல் இருந்தது இதுதாங்க ஃபஸ்ட் டைமு. எப்போதுமே நாங்கள் எந்த ஒரு நல்ல ஒரு விசேஷம், எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் மெயினாக கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோம். ஆனால் தீபாவளி அதுமா கோயிலுக்கே வந்து போகலை. காலையிலே வந்து படைச்சிட்டு போயிட்டு வந்தோம்னா மதியத்துக்கு மிச்சம் மீதி இருக்கிறத சாப்பிட்டுக்கலாம், சாயங்காலம் வெடி வெடிச்சிக்கலான்ட்டு தான் இருந்தோம். ஆனால் எனக்கு காலையில் போகிற இன்ட்ரெஸ்ட் இல்லை. சரி ஈவினிங்காக வந்து பார்த்துக்கலாம் போய்க்கலாங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் ஈவினிங் போல் வந்து பார்த்திங்கன்னா கிளம்புறதுக்கு கொஞ்சம் அலுப்பாக இருந்தது. அப்புறம் அங்கே போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு எவ்வளோ நேரம் ஆகும்னு வந்து தெரியாது. முன்ன பின்ன ஆகிடுச்சுன்னா ஈவினிங் அப்புறம் வெடி வெடிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடும். அதனால் வந்து அன்றைக்கி கோயிலுக்கு போகிறதே வந்து கேன்சல் பண்ணியாச்சு, போகலை. தீபாவளி அன்றைக்கி காலையில் எங்களுக்கு அன்றைக்கி தீபாவளி மாதிரியே வந்து இல்லைங்க. தெருவே ரொம்ப அமைதியாக தான் இருந்தது. யார் வீட்லேயுமே அந்த ஒரு வெடி சத்தம் கூட வந்து கேட்கவும் இல்லை. நார்மல் டேஸ் எப்படி போகுமோ அப்படி தாங்க வந்து அன்றைக்கி காலையில் போச்சு.
பாப்பா
ரொம்ப கசகசன்னு இருக்குடா. எப்படா இந்த ட்ரெஸ் இப்போ கரண்ட் வந்ததுக்கப்புறம் போட்டுக்க வேண்டியது தானடா?
இப்போ பட்டாசு வெடிக்கணும்.
பட்டாசு வெடிக்கணுமாடி? டேடி அழைச்சிட்டு கீழே போ.
சூப்பர் மாரியோ அது
ஆ சரி, சூப்பராக இருக்கு என் செல்லத்துக்கு இந்த ட்ரெஸ்ஸு.
ஹூடி போன வருஷம் ஹூடி, இந்த வருஷம்
ஹூடி. ஆமாம் ஆமாம்.
போன வருஷம் கிரே, இந்த வருஷம் டார்க் ப்ளூ.
ம் ஆமாம்,
சிவதேவுக்கு லைட் ப்ளூ. அக்கா பிடிச்ச கலர்.
அக்காவுக்கு பிடிச்ச கலர். ம் கீழே இறக்கி விட்டுக்கோ ட்ரெஸ்ஸு. தலையில் போட்டு கம்மி. ஹூடி கரெக்டாக இருக்குதா? லூஸாக இருக்கா?
கரெக்டாக இருக்கு.
கம்மி.
இருங்க.
ஏய் செம்ம செம்ம. கரண்ட் வரட்டும், அக்காலாம் புது ட்ரெஸ் போட்டுட்டு கீழே போய் வெடி வெடிக்கலாம்.
அதான் முடியவே முடியாது.
முடியும். சரி நீ போ, டேடி கூட்டிகிட்டு பண்ணி வெடிச்சிட்டு இருங்க.
ஆனா அப்பா நான் வர மாட்டாரு.
வருவார். வேர்க்குது இல்லை கொஞ்சம், இப்போ தானே சாப்பிட்டது, கச கசன்னு இருக்குதுல்ல. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் வந்து நீ வெயிட் பண்ணிட்டு டேடி வருவார். ம் வெளியே.
எங்கள் வெற்றி சாப்பிட்டு முடிச்சதுமே வந்து புது ட்ரெஸ்ஸு போடணும்னு சொல்லிட்டு போட்டுக்கிட்டாங்க. வெடி வெடிக்க கூப்பிட்டுட்டே இருந்தேன். அப்போ தான் சாப்பிட்டுதுடா கொஞ்சம் கசகசன்ட்டு இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டான்னு சொல்லி அப்புறம் அவனை கொஞ்சம் வெயிட் பண்ண வச்சு அந்த பொட்டு வெடி மட்டும் வெடிக்க சொல்லிவிட்டு அப்புறம் ஒரு பதினோரு மணி போல் தாங்க கீழே இறங்கி வந்தோம். அந்த வெயிலில் தாங்க வந்து சும்மா சாசத்துக்கு வெடியாவது வெடிக்கணுமேன்ட்டு இறங்கி வந்தோம். புது ட்ரெஸ்லாம் போட்டுட்டு படைச்சது அப்படி அப்படியே இருக்குதுன்ட்டு எல்லோரும் புது ட்ரெஸ் போட்டு வெடி வெடிக்க கீழே இறங்கி வந்தோம். இந்த வெடிக்கிற பட்டாசு நிறையா வந்து கிடையாதுங்க. இந்த லக்ஷ்மி வெடி, குருவி வெடி மட்டும் தான் வந்து இருந்தது. சரம் கூட வந்து வாங்கலை. எதுக்கு வேஸ்ட்டாக வாங்கிட்டு நான் வந்து வாங்க வேணான்னு சொல்லிட்டேன். இந்த லக்ஷ்மி வெடி மட்டும் தான் பசங்க வெடிச்சிட்டு இருந்ததுங்க. பகலில் வெடிக்கிறத நைட்டில் அந்த வெடிக்கிறது தான் பசங்க ரொம்ப விரும்புவாங்க. அது இருந்தது நல்ல வேளை அது மழையில் நனைஞ்சது எங்கேயாவது வெடிக்காமல் போயிடுமான்னு கூட வந்து பயந்தாங்க. எல்லாமே நல்லா சூப்பராக வெடிச்சிது. ஒரு சிஸ்டர் கூட வந்து நேற்று கமெண்ட்டில் வந்து கேட்டிருந்தாங்க, வெடியெல்லாம் வந்து நல்லா வெடிச்சுதான்ட்டு. எல்லாமே நல்லா சூப்பராக வந்து வெடிச்சிருந்தது. சும்மா கொஞ்சம் நேரம் ஒரு அரை மணி நேரம் போல் தாங்க கீழே வெடி வெடிச்சிட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு மேலே வந்தேன். இந்த சாரீ நிறைய பேர் நல்லா இருக்குதுன்னு வந்து சொல்லியிருந்தீங்க. நான் மேலே வந்ததுக்கப்புறமா அது வந்து நான் நார்மலாக எப்போதும் எப்படியெல்லாம் சாரீ கட்டுவேனோ அதுமாரி வந்து கட்டி பார்த்தேன். எனக்கே அந்த சாரீ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. கட்டிக்கிறதுக்கும் அவ்வளோ ஒரு கம்ஃபர்டபுளாக இருந்தது. ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் நல்லா நீட்டாக அழகாக இருந்தது. சிங்கிள் ஃப்ளீட்டில் வந்து விட்டு பார்த்தேங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா ரெஸ்ட்டு தாங்க எடுத்தோம். மதியம் சமையல்லாம் கிடையாது. காலையில் என்ன செஞ்சதெல்லாம் மிச்சம் மீதி இருந்தது அதே மதியம் வச்சு ஓட்டிக்கிட்டாச்சு. இந்த வருஷத்துக்கு தீபாவளி காலை டைமில் எங்களுக்கு இப்படி தான் வந்து போச்சு. இதை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு விளாகில் பார்க்கலாம்.